அப்புறம் A4ன்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம்.
இந்த A4 ரொம்ப சின்ன பையன். அவன் வந்து எல்என்டிலேருந்து சிமெண்ட்டு கம்பெனியை வாங்கி நம்பர் 1ல் இருக்கிறான். எல்என்டி சிமெண்ட்டை அல்ட்ராடெக் சிமெண்ட்டுன்னு ஆக்கிட்டான்.
ம்.
அவன் தூங்கி இருக்கிறவன்ட்ட எழுப்பி இந்த அம்புஜா சிமெண்ட் அவன்கிட்ட கொடுத்து A2க்கும் A4க்கும் பாக்ஸிங் விட்டீங்க.
ம்.
A4 சும்மா இருப்பார்? இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கிட்டார். இப்போ A4 என்ன சொல்ல, என்னடா தூக்குன எழுப்பிட்டு அந்த பெயிண்ட்டு கம்பெனி ஆடுறான். அவன் என்ன மெஜாரிட்டி வச்சுன்னு இருக்கிறான்? அவன் அடி. அதில் A1 ஒரு ஸ்டேக் வச்சுருந்தவன் தெரியுமா? இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸை A1 வச்சுருந்தார்.
ஆமா. ஆ.
A1 விற்றுட்டாரு, பெத்த லாபத்துக்கு விற்றுட்டாரு.
பெத்த லாபத்துக்கு வித்துருக்காரு.
A4 நீ அதை சாப்பிட்டுக்க, உன்னை காம்படிஷனில் தெரியாமல் A2 வந்துட்டார், A4ஐ நீ எடுத்துக்க, பெயிண்ட்டு தானே நீ எடுத்துக்க, போட்டுக்கோ.
ம். ஒரு 10,000 கோடி போட்டுக்கோ.
அம்மா கேபிள் நீ தானே அலுமினியம் காப்பர்லாம் பண்ணுற, கேபிள் உனக்கு ராசா, கேபிள் பிஸ்னஸ் எடுத்துக்க.
ம்.
இது மாதிரி ஒருத்தராக இவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா, அவன் அவன் அவனுக்கு வேணுங்கிற பிஸ்னஸை பிரிச்சுப்பான்.
சார், இந்த மாதிரி.